வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போது சந்திக்க இருப்பது திருடன் மணியன் பிள்ளை. இன்றைக்கு ஒரு பத்தாண்டு காலமாக கேரளத்தில் பேசுபொருளாக இருப்பவர் திருடன் மணியன் பிள்ளை. திருடன் அப்படிங்கிறது வந்து யாரை சொன்னாலுமே சட்டுன்னு கோபம் வரும். திருடன் அப்படிங்கிற வார்த்தையை எங்கள் பத்திரிக்கையாளர்களான நாங்கள் அப்பப்போ திருடன்னு போடக்கூடாது, இன்விகுதி வரக்கூடாது, திருடர்னு போடணும், திருடர்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு கூட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்குவோம். என்னதான் திருடர்னு போட்டாலும் அந்த திருடருக்கான மரியாதை அப்படிங்கிறது வந்து எப்பவுமே இல்லை இந்த சமூகத்தில். ஆனால் ஒரு திருடனாக இருந்து பின்னாடி திருந்தி வாழ்ந்து ஒரு முப்பது ஆண்டு காலம் சராசரி மனிதனாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஏகப்பட்ட வழக்குகளை சந்தித்து தன்னுடைய அனுபவங்களை சுயசரிதையை எழுதி அதோட டைட்டிலே திருடன் மணியன் பிள்ளைன்னு சொல்லி அந்த புத்தகத்தை கேரளாவில் கொண்டு வந்து அது தமிழ்லையும் வந்து தமிழில் அந்த புத்தகத்துக்கு சாகித்ய அகடாமி மொழிபெயர்ப்பு விருது கொடுக்கப்பட்டு அதே மாதிரி கேரளாவிலையும் பல்வேறு நிகழ்வுகளில் பேசப்பட பொருளாக மாறி இவரையே கூப்பிட்டு வச்சு நிறைய நிகழ்வுகள் நடத்தியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு இந்த சமூகத்தில் அங்கீகாரங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடியது, அதில் திருடர்களுக்கும் இருக்குது அப்படிங்கிறத நிரூபணம் பண்ணவர் திருடன் மணியன் பிள்ளை. அவரை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். அவர் இன்னைக்கு ஈரோட்டில் பெரியார் மன்றத்தில் கலை இலக்கிய பெருமன்றம் அவரை பற்றின ஒரு நிகழ்ச்சி நடத்துச்சு. அவருடைய புத்தகத்தின் மீதான ஒரு மதிப்புரை நிகழ்த்தி அவர் ஏற்புரை வழங்கினார். அப்போ அவருக்கு ஏகோபித்த வரவேற்பும் கைதட்டலும். அந்த புத்தகம் வந்து இவர் பேசுபொருளாக மாறின பின்னாடி அத்தனை புத்தகத்தை அள்ளிட்டு போகிறத நான் கண்ணால் பார்த்தேன். ஏற்கனவே நம்ம திருடன் மணியன் பிள்ளையை சந்தித்து பேட்டி எடுத்து ஹிந்து தமிழ்ல எல்லாம் நான் எழுதியிருக்கேன். இப்போ வந்து நம்ம யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் முதன்முறையாக அவரை சந்திக்கிறோம். நீங்கள் கொடுக்குற ஆதரவு நிமித்தம் தொடர்ந்து திருடன் மணியன் பிள்ளையுடைய பல்வேறு பரிமாணங்களை தொடர்ந்து அவர் வீட்டுக்கே போய் கூட எடுத்து கொடுக்கலான் இருக்கோம். முதல்ல அதோடைய ஒரு அடையாளமாக ஒரு பதிவாக இந்த ஒரு வீடியோவை பதிவு பண்ணுறோம். அவரை சந்தித்து சில விஷயங்களை மட்டும், இப்போ மேலோட்டமான சில விஷயங்களை மட்டும் பேசுகிறோம். உன்னை பற்றி ஏன் கொண்டாடுறீங்க இப்படியெல்லாம் கேட்கக்கூடிய எழுத்தாளர்கள் இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த சமூகம் எல்லோருக்குமானது. ஒரு திருடனுடைய பார்வையில் இந்த சமூகம் எப்படியெல்லாம் ஒரு அவலட்சணமாக இருக்குதுன்னு அப்படியே நாறு நாராக கிழிச்சு கொடுத்தக்கூடிய ஒரு திருடர் மணியன் பிள்ளையாக இருக்கார். அவர் திருடன் அப்படிங்கிறத வந்து அங்கீகாரமாக பார்க்குறாரா இல்லை அது ஒரு அசிங்கமாக பார்க்குறாரா, எந்த மாதிரி பார்க்குறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியிலேயே அவரை தொடங்குவோம். வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
இப்போ திருடன் மணியன் பிள்ளை அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் புத்தகம் எழுதுனீங்க. திருடன் அப்படிங்கிறத வந்து ஒரு வாச வார்த்தையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கள்ளன் அப்படிங்கிறது ஒரு மலையாளத்தில் அது ஒரு
ரொம்ப வெறுப்பாக பார்க்குறீங்க அந்த பேரை.
சரி. அப்போ அந்த டைட்டிலேயே வச்சு நீங்கள் எழுதி அங்கே ஒரு டாக்குமெண்ட் பண்ணுறீங்க இல்லையா, அது உங்களுக்கு அபகீர்த்தி தானே உருவாக்கும்.
ஆமாம், நான் செய்த பாவங்கள் அது வெளியில் சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு பாவ மோசனம் கிடைக்கும் அப்படின்னு நம்பித்தான் நான் இந்த எழுத்துக்கும் இது இந்த புத்தகமாகிறதுக்கும் இப்போ இப்போ இந்த டைமில் உங்கள் முன்னாடி பேசுகிறதுக்கும் காரணம்.
ம் ம் காரணம். இந்த புத்தகம் வந்து ஒருவேளை எந்த காலகட்டத்தில் உருவாச்சு? இந்த புத்தகத்தை உருவாக்கணுங்கிற எண்ணம் எது உருவாக்கி கொடுத்தது உங்களுக்கு?
என்னுடைய அனுபவங்கள் அடுத்தவங்களுக்கு தெரியணும். மேற்கொண்டு நான் நடந்த பாதையில் இன்னொரு ஆள் வரக்கூடாது. அவ்வளவு அசிங்கமும் மோசமான பாதை, அது அப்படிக்கு மற்றுள்ளவங்களுக்கு தெரிய வைக்கணும்னு நினச்சி இந்த மாதிரி இதை எழுதுனது.
உங்கள் மனைவி இறந்த பின்னாடி தான் நீங்கள் திருந்தினதாக சொல்லியிருக்கிறீங்க அதில். அப்போது மனைவி தான் எழுத வச்சாங்கன்னு சொல்லலாமா?
மனைவி இறந்ததுக்கு பிறகுதான் இந்த விஷயம் வெளியில் தெரியணும் என்று நான் நினச்சேன்.
ம்.
ஆனால் அது மனைவியே தான் என்னை மனசால் வந்து அவர் சத்ததுக்கு பிறகு என்னை மனித உருவத்தில் பார்க்கறதுக்கு அவங்க ஆத்மா ஒரு வேளை ஆசையாக இருந்திருக்கும். அது என்னை பயன்படுத்தி என் பொண்ணு என் பொண்டாட்டியை பார்க்குறதுக்கும் நான் திருடுறதுக்கும் அவர் சத்ததுக்கு பிறகு நான் பெற்ற கஷ்டத்துக்கு எல்லாமே நான் பெற்ற கஷ்டமும் அடுத்தவன் படக்கூடாதுன்னு நினச்சி இந்த புத்தகத்தை உருவெடுத்தது. முதல் கொண்டு ஒரே ஒரு வாக்கு, இந்த புஸ்தகம் எழுதுறதுக்கும் இப்போ நான் உங்கள் முன்னாடி இருந்து பேசுகிறதுக்கும் காரணம் என் பொண்டாட்டி தான்.
மனைவி தான், மனைவி தான்.
ஆமாம்
ஓ, ஆனால் நீங்கள் உங்கள் மனைவியை வந்து அவங்க இருக்கும்போது இவ்வளோ நேசிச்சிங்களா? உங்களுக்கே தெரியலையா? இவ்வளோ நேசிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத செத்த பின்னாடி தான் தெரிஞ்சுதா?
ஆமாம். ஏன்னா நாம் நடந்த வழி அந்த மாதிரி.
ம்.
நான் இந்த இந்த என் பொண்டாட்டி மட்டும் இல்லாமல் பல பெண்கள்கிட்ட போய் மோசமாக நடந்திருக்கா. பல பேர் என்கிட்டே வந்திருக்கா, பல பேர்கிட்ட நானும் போயிருக்கா. என்னுடைய நோக்கத்தில் இந்த பெம்பளைங்களெல்லாம் ஒரே மாதிரி டைப்பு அப்படின்னு நினச்சி நடந்தது.
அதான் நீங்கள் அதை வந்து என்ன சொல்கிறீங்க, அம்மாவையும் மனைவி அம்மாவையும் சகோதரியும் தவிர மீதியெல்லாம் காம ரூபிகள் ரூபிணிகள் அப்படின்னு வர்ணிச்சுதான் சொல்கிறாங்க.
ரைட்டு ரைட்டு. ஏன்னா எந்த காரணத்தை கொண்டு அம்மாவையும் சகோதரியையும் பார்க்க அந்த கண்ணால் பார்க்க முடியாது பார்க்க முடியாது.
அந்த கண்ணால் பார்க்க முடியாது.
அதனால மற்றவங்களை எல்லாம் நாம் உபபோக வஸ்துவாக சேர்த்து வச்சிருந்தது. ஆனால் பெம்பளைங்களில் இந்த மாதிரி பெண்களை பெம்பளைங்க இருக்குன்னு தெரிஞ்சது அவங்க சத்தத்துக்கு பிறகும் நான் மனிதனாக வந்ததுக்கு பிறகும் தான். அதில் வந்து முக்கியமாக இருக்கிறது எங்கள் அம்மா, அப்புறம் வந்து பொண்டாட்டி, ரெண்டு கண்ணு மாதிரி.
ஓ,
ஏன்னா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் எனக்காக சும்மாவே இந்த பழி கேட்டவங்கள் சுமந்தவங்கள், அதனால் ரொம்ப மானங்கிட்டு போய் இருந்தவங்க.
நான் எப்படி பார்க்குறேன்னா, அம்மா நம்மளை பெத்தா, வெளியே வந்தா அவளோட மார்பை கொடுத்து நம்மளுக்கு பால் கொடுத்தா, அவளோட அந்தரங்கத்தில் ஒரு பாதியை நம்மளுக்கு காமிச்சா. மனைவி அதுக்கு அடுத்த நிலை, எல்லா அந்தரங்கத்தையும் காமிச்சு நம்மளோட ஊனோட உயிரோட உறவோட எல்லாம் கலந்துடுறான். அம்மாவோட இடத்துல, சகோதரியோட இடத்துல, மகளோட இடத்துல எல்லாம் இருந்து பணிவிடையும் செய்கிறான். அப்போ மனைவிங்கிற ஒரு ஸ்தானம் வந்து நம்ம இருக்கும்போது தெரிஞ்சுக்கிறது இல்லை, இல்லாத போது தான் இதெல்லாம் இருந்திருந்தால் இப்படி பண்ணியிருப்பாளே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரும்.
அதுக்கு ஃபீலிங் வர்றதுக்கு கா அது கரெக்டு தான்.
ம்.
ஆனால் இன்னொன்று, நம்ம கொஞ்சம் தெய்வீகமான விஷயத்துக்கு போகணும்னு சிவபார்வதி இருக்காங்க உருவத்தில், தாம் பாதி தெய்வம் பாதின்னு சொல்கிற மாதிரி மனித உருவத்தில் ஆணையும் பெண்ணையும் ஒரே உடம்பில் படைச்சிருக்கான்.
ஆ. ம் ம் ம்.
பப்பாதி தன்னுடைய பாதி தான் கடவுள், அதே கடவுள் தான் இந்த பட்டாட்டி மனைவி சில நேரத்துக்கு கடவுளே தான்.
ம் ம். ம். ம் ம்.
அதில் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த சந்தேகமும் இல்லை.
சரி, உங்கள் நீங்கள் திருந்தி திருடனாக இருந்து திருந்தி வாழ்கிற இந்த ஒரு இருபது முப்பது வருஷ காலத்தில் பெண்களை பார்க்குற பார்வை எப்படி இருக்குது? பழைய மாதிரி பார்க்குறீங்களா, இப்போ எப்படி பார்க்குறீங்க?
நான் பெண்களை பொம்பளைங்களை இந்த டைம்லேயும் நேற்றைக்கு வரையும் நான் பொம்பளைங்கிட்ட இருந்து ஃபோட்டோ எடுத்தேன்.
ம்.
நான் எனக்கு அவரை மூஞ்சியை பார்க்க முடியாது, நான் பார்க்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா நான் அப்படி பார்த்துட்டு நம்ம சின்ன மாதிரியே குமிஞ்சே நினைப்போம்.
ம்.
அக்கஸ்மாத்து சில பேர்கள் ட்ரெயினில் அதாவது மாடர்ன் சிட்டியிலேக்க பார்க்கும்போது சில பேரை பார்த்துச்சுன்னா கண்ணு முகத்தை போக அது வேண்டாத இடத்துல போயிடுவான்.
ம்.
அப்போ டக்கு அப்படின்னு, ஏய் நான் பார்வை சரியில்லை, மன்னிச்சிடு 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 அப்படின்னு நானே சொந்தமாக இருக்கும்.
ஐயோ,
பாவத்துக்கு மோதனம் கேட்பான்.
எனக்கு இதில் ரொம்ப முக்கியமான அந்த பாட்டு, உங்கள் திருடன் மணியன் பிள்ளை புத்தகத்தை ஒரு நாலஞ்சு தடவையாவது படிச்சிருப்பேன். அது உங்கள்கிட்டவே பல தடவை சொல்லிட்டேன். அந்த புத்தகத்திலேயே ரொம்ப பிடித்தமான ஒரு இடம் எதுன்னா, புதுமைப்பித்தன் எழுத்தாளர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கா? இல்லை, தமிழில் புதுமைப்பித்தன் ஆ
புதுமை புது எழுத்தாளர் பற்றி கேட்கல, புதுமைப்பித்தன் அப்படின்னு ஒரு ஃபிலிம் அந்த டைமில் அந்த காலத்தில் பார்த்துவார்.
சினிமா தெரியும். புதுமைப்பித்தன் ஒரு பெண்ணகரம் பொன்னகரம்னு ஒரு கதை எழுதினார். அந்த கதையில் என்ன விஷயம்னா, ஒரு பொண்ணு அஞ்சலைன்னு பேர். அவள் வந்து புருஷன் வந்து ஜட்கா வண்டி ரிக்ஷா வண்டி ஓட்டுறவன். அவன் உடம்புக்கு செல்லாமல் படுத்துருவான். படுத்த பிறகு அந்த நேரத்தில் இவ வெளியே தண்ணி எடுக்க போவாள்ல, ஒரு ஏரியாவில், அந்த ஒரு ஸ்லம் ஏரியாவில் தண்ணி எடுக்க போவா. அங்கே போகும்போது ஒரு மைனர் நோட்டம் விடுவான், சிகரெட்டை பிடிச்சிட்டு மைனர் நோட்டம் விடுவான். அப்பப்போ கூப்பிடுவான், இவ செருப்பு பிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி காட்டிட்டு வந்துடுவான். இந்த சூழலில் ஒரு நாள் அவன் கணவன் அந்த ஜட்கா வண்டிக்காரன் உடம்புக்கு செல்லாமல் படுத்துருவான், சாக கிடப்பான். சாக கிடக்கும்போது அவனுக்கு ஏதாவது என்ன ஆசைப்பட்டது ஏதாவது வேணுமான்னு கேட்பா. அவன் சொல்லுவான், எனக்கு கொஞ்சம் பால் கஞ்சி வேணும் அப்படின்னு. பால் கஞ்சி விற்கிற காசு இருக்காது. அப்போ காசுக்கு என்ன பண்ணுறது? புருஷன் வாய் திறந்து பால் கஞ்சி கேட்டான். பால் கஞ்சி கொடுக்காம அவன் உயிர் போயிட்டு என்ன ஆகுறதுன்னு அந்த அஞ்சலை வெளியே வருவா. அப்போ அந்த அவன் அந்த மைனர் நிற்பான், நோட்டம் பார்த்துட்டு இருப்பான். இவன் சாடை பண்ணுவான், அவன் கூட போயிடுவான், அவன் கூட போயிடுவான். போயிட்டு திரும்பி வருவா, சில்லற காசு கொஞ்சம் இருக்கும், புருஷனுக்கு பால் கஞ்சி வாங்க அப்படின்னு அந்த கதையை சொல்லுவார். சொல்லிட்டு கடைசியாக சொல்லுவார், கற்பு கற்பு என்று கதைக்கிறார்களே ஐயா, அந்த கற்பு இங்கே தான் இருக்கிறது பாரு அப்படிம்பார்.
எப்படி ஒரு ரெண்டு பக்கத்தில் ஒரு கதையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இன்னைக்கு வந்து ஒரு நான் அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்கார் ஒருத்தர் தமிழில்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி ஒரு பொன்னகரம் கதையில் ஒரு கேரக்டரு பார்த்தது எனக்கு மனசுக்கு எப்படி பாதிச்சதோ அது மாதிரி உங்களோட கேரக்டரில் ஒன்று பாதிச்சது. இப்போ பெண்களை பற்றி நம்ம பேசுனதுனால அந்த கதையில் லாட்ஜுக்கு ஒரு பொண்ணு வர்றா, உங்ககிட்ட வந்து யாசம் இது கேட்குறா, என்னை வேணா எடுத்துக்கிட்டு பணம் கொடு, என் புருஷன் ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறான்னு சொல்கிறா. அந்த படுத்திருக்கிற சொல்கிறது இல்லை பொய்க்கடி, நீ பொய் சொல்கிற, கள்ளம் பறையுது, நீ போ அப்படின்னு இருந்தாலும் கொஞ்சம் கொடுங்கன்னு கெஞ்சுறா. அதுக்கப்புறம் நீங்கள் அவளை அங்கீகரிக்கிறீங்க. ஆனால் கிட்ட அவளை கடைசியில் பார்த்தா பணத்தை கொடுத்து பொய்க்கன்னு துரத்தி விடுறீங்க. அதுக்கப்புறம் அவளுக்காக ஒரு திருட்டு பண்ணணும்னு சொல்கிறீங்க. அந்த இடம் வந்து எனக்கு அந்த பொன்னகரத்தை அப்படியே சிருஷ்டித்த மாதிரி இருந்தது. அந்த இது அனுபவம் எப்படி சொல்லுங்களேன்.
நான் எங்கேயாவது திருடுறதுக்கு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி எங்கேயாவது போய் ரூம் எடுத்துருவான்.
ம் ம் ம்
ரூம் எடுத்து பகலில் அங்கே ஓய்வு எடுத்து நைட்டு ஒரு ஆறு ஆறரை ஆகும்போது தான் வெளியில் வர்றது.
ம் ம்
பக்கத்தில் ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு போய் திரும்பி செய்து வர்றது போகிறது.
ஓ, சினிமாவுக்கு போயிட்டு வந்து பார்க்கும்,
பகலில் வந்து ரூமில் படுக்கிறது.
படுத்துக்கிறது.
இந்த மெடிக்கல் காலேஜ் இருக்கும்போது மருத்துவ காலேஜ் பக்கத்தில் இது இருந்துச்சுன்னா நோய் நோயாளிகளாக கூட வந்திருக்கிறது, மெடிக்கல் ரப்பாக இருக்கும், அந்த மாதிரி தான்.
ம் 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 ம்
இப்போ நான் மெடிக்கல் ரப்ப தான் அங்கே அந்த மாதிரி மாடலில் தான் ரூம் எடுத்து அங்கே இருக்குது.
ஓ, அங்கே போயிருக்கு அந்த மாதிரி. ம்.
பல வாட்டி அங்கே தங்கி இருக்குது
மெடிக்கல் ட்ரிப்பாக சொல்லிட்டு நீங்கள் அந்த லாட்ஜில் தங்கியிருக்கு.
தங்கியிருக்கு பல வாட்டி தங்கி இருக்குது. மெடிக்கல் ரப்ப தான் பார்க்குறதுக்கு வந்துட்டு அந்த டாக்டர் நைட்டு தான் பார்க்க முடியும், அவரை நைட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் இருக்கிறது.
ஓ ஓ சரி. ஆ
அந்த டைமில் ரூம் பாய் வந்து, சார் உங்களை ஒரு பொண்ணுக்கு பார்க்கணும் அப்படின்னா, நான் என்ன காட்சி பொருளாக என்ன பார்க்குறதுக்கு எனக்கு பயம் இருக்கும்.
பார்க்கணும். ம். <laughs> சரி சரி.
இது யாருன்னு நம்ம நம்ப முடியாதே, இப்போ போலீஸாக இருக்குமோ, ஏதாவது டீ சாப்பிடும்போது ஒருத்தர் சும்மா அப்படியே நம்ம பார்த்துச்சு நான் என்ன நினைப்பேன், சிவில் போலீஸ் ஆஃபீஸராக இருக்கும், அதனால தான் என்னை பார்க்க அப்படியே ஒரு பயம்.
ஆ ஆ ஆ ஆ சந்தேகங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கணும் இருக்கணும்.
நம்ம கூடவே இருப்பான், உயிர் மூச்சு மாதிரி இருப்பான். என்ன பார்க்குறதுக்கு நான் என்ன ஃபிகரா? இல்லை சார், அவர் உங்கள்கிட்ட ஏதோ ஒன்று சொல்லணும்.
ஒரு உதவி கேட்கணும்.
ஆ உதவி தெரியல, உங்கள்கிட்ட ஏதோ ஒன்று பேசணும் சார்.
ஆ ஸோ
நான் சின்ன பொண்ணு தான் சார். சரி வர சொல்லுங்க. வரும்போது அவரை பார்த்துருச்சுன்னா ஒரு சேரை சுற்றி ஒரு பொண்ணு, சுமார் ஒரு இருபது இருபத்தி ஒன்று வயசு என்னமோ இருக்கும்.
ம் ம்
ஆனால் அந்த முகம் அழுக்காக இருக்க, அஞ்சு ஆறு நாள் குளிக்காமல் இருக்கிறதுனால இந்த ஜடை எல்லாம் மாதிரி இருக்கா.
ரொம்ப அக்லி. ஆ குளிக்காம சிக்கு சிக்காக இருக்கு.
ஆனால் அந்த அந்த முகத்தில் ஒரு தெய்வீகமான ஒரு இது இருக்குது.
ம் இருக்கு.
ஆனால் சில பேரெல்லாம் நான் அந்த மாதிரி பழகியதுனால நான் சொல்லி என்ன என்ன என்னுடைய ஹஸ் ஹஸ்பண்டு வந்து இங்கே நோய் நோயாக படுத்திருக்கார், அவருக்கு ஒரு இன்ஜெக்ஷன் நோய் சொல்கிறது, இங்கே நோயாக படுத்திருக்கா, ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணணுன்னா நூற்றம்பது ரூபா வேணும்.
ம். ஆஸ்பத்திரியில். ம். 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 ம்.
நம்ம எங்கே எங்கேயா படுத்திருக்கா? லாட்ஜில் இல்லைங்க, மெடிக்கல் காலேஜில் பத்து ஒன்றாவது வார்டில் அஞ்சாவது பெட்டு, எமர்ஜென்சி தான், கேஷுவாலிட்டிக்கு சேர்ந்தது அப்படின்னா.
ம். ம்.
ம் அப்போ நான் என்ன நூற்றம்பது ரூபா கொடுங்க, நான் என்ன பேங்காக வச்சுருக்கேன் வர்றவங்க போகிறவங்க காசை கேட்குறதுக்கு? இல்லைங்க சார், நீங்கள் ஏதோ ஒன்று செஞ்சிச்சுன்னா. இல்லைம்மா, எனக்கு தேவையில்லாத நான் யாருக்கிட்டையும் எந்த உதவியும் செய்கிறது கிடையாது, போங்க போங்க அப்படின்னா. உடனே அப்படியே ஒரு அழகாக வந்துருச்சு. உடனே அந்த அழுகையோடு சொல்கிறது சொல்கிறது வேணும்னா என்னுடைய
அழுகையோடு சொல்லுது. சரீரம்.
உடம்பு நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்கள் தேவையான அளவுக்கு, அப்புறம் அந்த பணத்தை கொடுத்துடல. எனக்கு அப்போ ஒரு மாதிரி மன வருத்தம் வந்துட்டு, இது பார்க்குறதுக்கு நல்லா இருந்தா ஒரு இருக்காது.
ம். அழுக்கோட இருக்கு.
சரி ஒரு ஒன்று செய், நீ போய் குளிச்சுட்டு வா, சாயந்தரம் தானே இன்ஜெக்ஷன் போடணும், இப்போ மணி பதினொன்று தானே ஆச்சு, போட்டு வா.
ம். ம். ம்.
ஆமாம், உங்ககிட்ட எத்தனை பேருக்கு நீ இந்த மாதிரி மருந்து வாங்கி கொடுத்துருக்கா இது வரைக்கும்?
ம். ம்.
பதினோரு நாள் ஆச்சுங்க. பதினோரு பதினோரு பத்து பதினாறு பேர் பதிமூணு பேர் வரைக்கும் வந்திருக்கா, நான் போயிருக்கா அப்படின்னா.
பதினோரு. பதினோரு. நான் போயிருக்கேன். ஆ.
அப்போ எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது.
எத்தனை பேர்த்துக்கிட்ட போயிட்டு வந்தவன், என்ன நோய் கொண்டு வந்துடுவோம்,
ம் ஆ அப்போ நான் சொன்னேன், சரி சரி போ போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி குளிக்க விட்டுட்டு சுமார் ஒரு ஒன்றரை மணிக்கு வந்து வந்துடுச்சு.
நீ போய் குளிச்சுட்டு வா. குளிச்சுட்டு வந்தது. ஆ.
வரும்போது அதே வேஷத்தில் தான், வேஷம் அதுதான், ஆனால் முகம் எல்லாம் நல்லா இருந்தது, நல்லா அப்படி எல்லாம் நல்லா இருக்காங்க.
ட்ரெஸ்ஸில். ஆ. குளிச்சு வந்திருக்குது. ம்.
அப்புறம் சரி என்ன வேறு சிலை சிலை இது இல்லை இல்லை சரி, எப்படி நீ இங்கே வந்து விட்டது, ஹஸ்பண்டுக்கு என்ன ஆச்சு?
ம்.
அப்போ அவர் வந்து கேரளாவில் பந்தளம், ஐயப் சாமியுடைய நாடு, ஐயப்பனுடைய நாடு, பந்தளத்தில் ஒரு பயங்கரமான குடும்பத்தை சேர்ந்த பெண்ணு.
ம். ம். பந்தளம். ம். சரி.
அவங்க வீட்டில் வேலைக்கு வந்தவன் ரப்பர் டாப்பிங் வந்தவன் இந்த பையன் ஆள் லவ் ஆயிடுச்சு.
சரி. ம். ம்.
அந்த லவ் ஆன அங்கே இருந்து துரத்திடுச்சு.
ம்.
அவர் இங்கே வரும்போது இந்த அளவுக்கு ஹார்ட்டுக்கு என்னமோ ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
பிரச்சனை. ம்.
அதனால இங்கே கொண்டு வந்தது. அப்படி வேறு யாரும் இல்லை, வீட்டில் போகிறதுக்கு இடம் இல்லை, எங்கேயும் இடம் இல்லை.
ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணியிருக்கு.
நான் இந்த மாதிரி பிச்சை எடுத்தால் கொஞ்ச நாள், இப்போ இங்கே வந்துட்டு பத்து இருபது நாள் ஆச்சு. இந்த பதினோரு நாள் ஆகிட்டு இந்த மாதிரி தான் ரோட்டில் ஆட்டோ வாங்குறது.
ஒவ்வொருத்தர்கிட்ட பைசா வாங்கி.
பல பேர் தானே நீ உங்கள் கிட்ட வர்றது, அப்புறம் எப்படி சரி கொண்டு செய், இந்த சேலை எடுத்துக்கோ, நூற்றம்பது ரூபா எடுத்து கொடுத்துட்டு ஓ
சேலை எங்கே இருந்தது உங்களுக்கு?
நான் ரெண்டு சேலை எடுத்து வச்சிருந்தேன்.
எப்போ வச்சிருக்குமா?
எப்பவும் விற்கிறது இல்லை, ஏதோ ஒரு அவசரத்துக்காக அப்படி வச்சுருந்தேன்.
சரி.
ഈ சில டைமில் யாருக்காவது இந்த சேலை கொடுத்துச்சு, பட்டு சேலைன்னா அது ரொம்ப பயங்கரமான சேலை.
ஓஹோ! அது என்ன விலைக்கு வாங்குனதா திருடுனதா?
அது திருடன் தான், விலைக்கு வாங்கினது கிடையாது.
சரி.
அதுதான் நமக்கு மட்டும்தான் விலைக்கு வாங்குறது, மிச்சம் எல்லாமே திருடி எதானாலும் திருடிட்டு தான் எடுக்கிறது.
கிடையாது. சரி. சரி. இது திருடி இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி பொம்பளைகளுக்கு கொடுத்துருமா நீங்க?
நிறையா கொடுத்துருக்கான்.
சரி.
அவங்க கேட்குற அளவு எது. இப்போ சில பேருக்கு வரையும் அண்ணா எனக்கு அண்ணா நாளை வரும்போது அது வாங்கிட்டு வரணுமே அண்ணா, இது வாங்கிட்டு வரணுமே தான் சொல்லுவான்.
சரி.
ஆனால் திருடிட்டு வரணும்னு சொல்ல மாட்டோம், வாங்கிட்டு வரணும்.
வாங்கிட்டு வரணும்னு சொல்லு.
அவன் திருடிட்டு கொண்டு
திருடிட்டு போய் வாங்கி கொடுக்கறது தான்.
அப்போ இந்த இந்த பெண்ணு
இந்த பெண்ணுக்கு நம்ம கொடுக்குற சேலை கொடுக்குறோம், காசையும் கொடுத்துட்றோம்.
கொடுக்குறோம், கொடுத்து போக்கோ காசையும் கொடுக்குறோம். நூற்றம்பது ரூபா கேட்டு நூற்றம்பது ரூபா. அந்த அந்த டைமில் என்கிட்ட பா காசும் இல்லை.
ம்.
கொடுத்து போயதுக்கு பிறகு நான் என்ன நினச்சேன், இது ஒரு வேலை நம்ம ஏமாத்துறதுதானா, இந்த மெடிக்கல் காலேஜில் எத்தனையோ வாட்டி நான் இந்த இந்த மாதிரி பெம்பளை எல்லாம் பார்த்துருக்கேன்.
ம்.
நான் ஒரு வேளை ஒரு பொட்டை பெண்ணை அடியும் கொடுத்துருக்கான்.
ம். ஓஹோ! இந்த மாதிரி பொய் பேசி.
என்கிட்ட வந்து மருந்துக்கு மாதிரி ஐயா கா கொடுங்க சார், ஏதோ ஒன்று கொடுங்க, என் பொண்ணு ஐயா ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காது.
ம்.
சரி அப்பாவும் ஒரு ஐம்பது ரூபா எடுத்து கொடுத்தா, ஐம்பது ரூபா கொடுத்து அவள் போனான்.
சரி.
மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. சாயந்தரம் ஒரு ஏழு மணி ஆகும்போது இன்னொருத்தக்கிட்ட கேட்கறதில்ல, அங்கே இருந்து சைடு பேசுறது.
ம். இன்னொருத்தர்கிட்ட கேட்டிருக்கு.
ஐம்பது ரூபா தந்தால் தான் தருவா, இல்லைன்னா வராது அப்படின்னு கேட்குறது.
ம். ஓ!
கேட்க நான் ஐம்பது ரூபா தரேன் நீ வான்னு மறைஞ்சு கொண்டு பிடிச்சிட்டு அரைஞ்சிருச்சு.
அரைஞ்சிருக்கு. ம். அந்த மாதிரிலாம் நடந்திருக்குது.
அப்போவே நான் ஓடிடுச்சு. ஏன்னா இவ்வளோ சுற்றி பத்து நூறு பேர் இருக்கும், இவருடைய பொண்ணு நடக்கிறது மாமா மாருன்னு சொல்லுவாங்க நாங்கள்.
ம் ம் ம். அவங்க வந்துரும்ல. ஆமாம் ஆமாம். ஆ.
அதனால் அங்கே இருந்து போயிடுச்சு. அதே மாதிரி இருக்கு இருக்கும்னு நினச்சி நான் பின்னாடி ஒரு ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நினச்சி கையிலேயே பன்னியை ஒரு டவல் எல்லாம் போட்டு இந்த ரோகி கூட இருக்கிறவங்களுக்கு பைஸ்டாண்டராக இருப்பான்ல அந்த வேஷத்தில் பின்னாடியே போனான்.
இந்த பொண்ணும் அப்படி இருக்குமோன்னு சந்தேகம். ம்.
போய் இது முதல்ல போகிறது மருந்து கடைக்கு தான்.
மருந்து கடைக்கு. ம்.
இந்த சேலையில் கட்டி வச்சுருக்கு, அதை அழிச்செடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கா.
ஓ ஐயோ!
அவ்வளோ கெட்டு கட்டி வச்சிருக்கு.
ம்.
எடுத்து அதை கெட்டு கட்டுறதுக்கு காரணம் நான் பல பேர் காசை கொடுத்துட்டு இருக்கும் அந்த கிட்ட படுக்கும்போதே அதை திரட்டிடுறது.
ஐயோ!
இவ்வளவு அவன் போயதுக்கு பிறகு இவ்வளோ பார்த்தா பணம் இருக்காது, அத்தனை கட்டி வச்சிருக்கு.
பார்த்தா பணம் இருக்காது. ஓ! அதனால அத்தனை கட்டு கட்டி வச்சிருக்குது. நீங்களும் எங்கேயாவது எடுத்துருவீங்களோன்னு.
அதே மாதிரி அது
ஆனால் நீங்கள் பயன்படுத்தவே இல்லை. ஆ.
அவன் அவன் டச்சே பண்ணலை.
டச்சே பண்ணல.
ஏன்னா அதனுடைய கதை அந்த மாதிரி.
அப்புறம் போய் பார்க்குறீங்க மருந்து கடையிலேருந்து போ
பார்க்கும்போது இது போ மெடிக்கல் காலேஜில் ஏறுறதுக்கு ரொம்ப சிரமந்தான், செக்யூரிட்டியாக்கா அந்த மாதிரி. அது இந்த மருந்தும் வாங்கி இது மேலே ஹாஸ்பிட்டலில் ஏறும்போது நான் பின்னாடி போய் எவ்வளோ சிரமப்பட்டு மேலே ஏறி போகும்போது ஒரு ஆள் அந்த மாதிரி மூக்கில் டியூப்பை போட்டு கையில் டியூப்பை போட்டு இப்படி படுத்திருக்கா.
ஆஸ்பத்திரியில். ம்.
அப்போ சிஸ்டர் வைகிறா, ஏன் இது உங்கள் இஷ்டத்துக்காக இங்கே மருந்து கொடுக்கணும், ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா நாங்கள் தானே பதில் சொல்லணும்.
ம். ம்.
ஏன் ஆறு மணிக்கு வர வேண்டியது, ஆறரைக்கு வர வேண்டியது, இப்போ வந்து இருக்க ஏழரை ஆச்சு, ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு இல்லை, ஏதோ ஒன்று ஆச்சுன்னா ஆறு ஏழு பேர் சொல்லுவா திட்டுறது.
அப்படின்னு பேசுகிறா.
சரி, வெளியில் வந்துருச்சு. வெளியில் வரும்போது நான் நினச்சேன், சரி இந்த மாதிரி ஆட்காரருக்கு நான் உபகாரம் பண்ணலைன்னா பின்ன எதுக்கு?
இதை சந்தேகிச்சிட்டுமே.
சரி, இன்னைக்கு போகிறது எதா இருந்தாலும் அவருக்கு தான் மொத்தமாக, அது எந்த விதம் கொடுத்துட்றது அப்படின்னு நினச்சேன்.
ம். அந்த பொண்ணு கொடுத்துறது. ம்.